ஒரு சில ராசிகளுக்கு தனிச்சிறப்பு இருக்கு. அவங்க நடையை பார்த்தாலே நமக்குள் ஓர் ஈர்ப்பு உருவாகும். அப்படி ஒரு ராசிதான் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் எப்போதும் முன்னிலையில் இருப்பவர்கள். அவங்க கண்ணில் ஒரு தீபம் இருக்கும் மாதிரி தோன்றும். வாழ்க்கையை எதிர்கொள்ளும் வீரம், சூழ்நிலையை மாற்றும் தன்னம்பிக்கை அதிகமா இருக்குது இந்த ராசிக்காரங்களிடம். கன்னி ராசி மெதுவானவங்க, ஆழமா யோசிக்கிறவங்க. அவங்க பசுமை நிலம் மாதிரி அமைதி, தெளிவு, ஒழுங்கு என எல்லாம் கட்டுப்பட்ட வகையில் நடக்கிறவங்க. இப்படியா இருவரும் சேர முடியுமா? ஒருவாங்க தீயை போன்றவர்கள், இன்னொருவாங்க நிலத்தைப் போன்றவர்கள். இருவரும் சேரும்போது காதல் புறப்படும். ஆனா அந்த காதல் வாழ்க்கையில ஓர் ஒத்துழைப்பு தருமா? இல்லை பிரச்சனைகள் அதிகமா உருவாகுமா? இதுக்கு பதில் தெரியணும்னா இந்த வீடியோவை முழுக்க பாருங்க. நீங்க மேஷம் இல்லையா இருந்தாலும் கன்னியோட வாழ்க்கை எப்படின்னு புரிஞ்சுக்கணும்னா இந்த பகுப்பாய்வு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரிதான் இப்போ நாம் மேஷ ராசி ஆளுடைய தன்மைகள் பற்றி ஆழமா பார்ப்போம். மேஷம் ராசி தன்மை முழுமையாக. முதல் விஷயம் தலைமை தன்மை. மேஷம் ராசிக்காரர்கள் பிறக்கும் நேரத்திலிருந்தே தலைமை செய்வதற்கே தோன்றினவங்க. ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் செய்ய விருப்பம் கொள்பவர்கள். முடிவெடுக்கும் திறமை, அதிரடியான செயல்கள், அச்சமில்லா மனம் இவங்க அடையாளம். இரண்டாவது கோபம் மற்றும் நேர்மை. இந்த ராசிக்காரர்கள் நேர்மையாக இருக்கிறதற்காக சில சமயம் திறந்தவரை பேசுவதால் மற்றவர்கள் கோபமடையக்கூடும். ஆனா அவங்க மனசு சுத்தம். ஊர் முழுக்க சண்டை போட்டாலும் ராத்திரி தலையிறக்கி தூங்கிருப்பாங்க. ஏனென்றா அவர்களுக்குள் தோல்வி என்ற வார்த்தையே இல்ல. மூன்றாவது காதல் விஷயத்தில் மேஷம் மிக வேகமா காதலிக்கிறவர்கள். ஒருவரை ரசிச்சுட்டாங்கன்னா உடனே தங்களது மனதை முழுக்க தருகிறவங்க. ஆனா ஒரே நேரத்தில் சுதந்திரம் வேண்டும் என்பதும் உண்மைதான். அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் பிடிக்காது. அவங்க காதலுக்கு எதிராக அடக்கப்பட முடியாது. நான்காவது தொழில் மற்றும் கனவுகள். மேஷம் ராசிக்காரர்கள் வழக்கமான வாழ்க்கையால் திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்க ஏதாவது புதியதா செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. எப்போதும் புதுமையை தேடுபவர்கள். அதனாலேயே அவங்க தொழிலில் வெற்றி அடையக்கூடிய சாத்தியங்கள் அதிகம். ஐந்தாவது குடும்பம் மற்றும் உறவுகள். அவங்க குடும்பத்தை ரொம்ப நேசிப்பாங்க. ஆனா யாராவது அவர்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தாங்கன்னா அவங்க தூரம் போவதற்கே தயாரா இருப்பாங்க. இது தன்னம்பிக்கை மட்டுமல்ல, தனிச்சிறப்பு. மேஷம் ராசிக்காரர்கள் திறமையும் நேர்மையும் கொண்டவர்கள். காதலில் தீவிரமானவர்களாக இருப்பாங்க. தொழில், குடும்பம், சுதந்திரம் மூன்றிலும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்போ வரிசையாக கன்னி ராசியையும் நம்ம பார்க்கப் போகிறோம்.
கன்னி ராசி தன்மை முழுமையாக. முதலில் ஆராயும் மனம். கன்னி ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தைச் செய்யும் போது அதற்கு முன்னாடி ஆழமாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெளிவில்லாம செயல்பட முடியாது. ஒரு முடிவை எடுக்கும் முன் ஒவ்வொரு புள்ளியையும் கணக்கில் எடுப்பாங்க. அதனாலேதான் அவங்க தோல்விக்கு வாய்ப்பே குறைவு. இரண்டாவது அமைதி, ஒழுங்கு, நுட்பம். கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் ஒழுங்கான வாழ்க்கையை விரும்புவாங்க. அவங்க வீட்டில், பணியில், உறவுகளில் கூட ஒரு தெளிவும் அமைதியும் இருக்க வேண்டும்.
கேவலமா பேசுவதை விட மெதுவா நுட்பமா பேசுவதை விரும்புவாங்க. அதனாலே அவர்கள் வழக்கமாக மனம் கவர்ந்துடுறவங்க. மூன்றாவது, காதலிலும் கணக்கோடு. காதலிலும் கூட உணர்ச்சிக்கு மட்டுமல்ல, புதியபடியா யோசனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க யாரையும் விரைவா காதலிக்க மாட்டாங்க. ஆனா ஒருவரை ஒருமுறை தேர்ந்தெடுத்தாங்களா அவர்களுக்காக அனைத்தையும் தியாகம் செய்யும் மனதோட இருப்பாங்க. நான்காவது, கடின உழைப்பு மற்றும் தன்மை. இவர்கள் சொல்லாமல் செயல்படுவாங்க. பொதுவா வெளியுலகிற்கு அவர்களது கனவுகள் தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ளே பெருசா கனவுகள் வைக்கிறவங்க. தொல்லை இல்லாம சும்மா அவங்களோட பாதையை செம்மையா நடக்கிறவங்க. ஐந்தாவது, குடும்பத்தில் பதற்றம் தவிர்க்கும் தன்மை. இவர்கள் எப்போதும் பசுமை மனதுடன் இருக்க விரும்புவாங்க. அதனாலே தான் சண்டை சச்சரவுகள் அவர்களுக்கு பிடிக்காது. ஒரு பிரச்சனை வந்தாலும் சந்தோஷத்தோட சமாளிக்கணும் என்று நினைப்பாங்க. இதுதான் அவங்க குடும்பத்திலும் பசுமையா வாழ காரணம். இப்போ முக்கியமான பகுதி, மேஷம் கன்னி ஜோடி. ஆரம்பத்தில் ஈர்ப்பு உண்டா? மேஷம் வேகமா செயல்படுபவர்கள், கன்னி மெதுவா யோசிக்கிறவங்க. இருவரும் ஒரு சந்திப்புல வித்தியாசம் பெரியதா தெரியாது. ஆனா பேச்சும் பழக்கமும் நடக்கத் தொடங்கியதும் இருவரும் ஒவ்வொரு விஷயத்திலும் வித்தியாசமான மனப்பாங்கு வைத்திருப்பது தெளிவா தெரிய வரும். ஆனால் இது ஒரு மைனஸ் பாயிண்ட் இல்ல. இதுதான் அவர்களுடைய முக்கிய பிளஸ் பாயிண்ட் ஆகஸ்ட் மாறும். மேஷம் தீவிரமா கன்னியிடம் ஈர்க்கப்படுவாங்க. அவங்க அமைதிக்கும் அறிவுக்கும். அதேபோல கன்னி மேஷத்தோட துணிவுக்கும் தைரியத்துக்கும் ஈர்க்கப்படுவாங்க. உரையாடல் மற்றும் பிரச்சனைகள். முக்கிய பிரச்சனை இங்குதான் ஏற்படும். மேஷம் நேரமில்லாமல் நேரடியாக பேசுவாங்க. கன்னி மெதுவா யோசிச்சு சொல்வாங்க. இதனால் சில நேரங்களில் மேஷத்தோட வார்த்தைகள் கன்னியை காயப்படுத்தும். அது தெரியும் நேரத்தில் கன்னி அமைதியா தொலைந்து போவாங்க. ஆனா இதெல்லாம் திறமையா பேசினா சரியாகும். இங்கே முக்கியமா கவனிக்க வேண்டியது, இருவரும் ஒருவரையொருவர் புரிஞ்சுக்கணும். ஒரு மனநிலை மாறினா இருவரும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய ஜோடிதான். நம்பிக்கை மற்றும் விசுவாசம். இந்த இருவரும் கூட நம்பிக்கையை மிக முக்கியமா எடுத்துக்குவாங்க. மேஷம் உடனடி உணர்வுகளால் வாழ்வதால சில நேரங்களில் கன்னிக்கு சந்தேகமா இருக்கலாம். ஆனா ஒருமுறை மேஷம் தன்னோட உண்மையை காட்டிட்டாங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள் உயிரை விட நம்புவாங்க. தொழிலில் இணைவு. இருவரும் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கினா மேஷம் புதிய யோசனைகளை தருவாங்க, கன்னி அதுக்கு திட்டமிட்டு செயல்படுவாங்க. இதுதான் அந்த ஜோடிக்கு பெரிய வெற்றி தரக்கூடிய பாயிண்ட். திருமண வாழ்வு, காதல் வாழ்க்கை. மேஷம் பரபரப்பான தீவிரமான காதல் விரும்புவாங்க. கன்னி மெதுவான ஆழமான உறவுகளை விரும்புவாங்க. இதை சேர்க்கிற மாதிரி வாழ்ந்தா இந்த ஜோடி ஒருவருக்கொருவர் தேவைப்படுகிறவர்கள் ஆகஸ்ட் மாறுவாங்க.
ஆனா இது நிலைத்திருக்க வேண்டுமானா இருவரும் தன்னலம் இல்லாமல் புரிந்து கொள்வதையே அடிப்படையாக வைக்கணும். மேஷம் கன்னி ஜோடி மிகவும் வித்தியாசமானது. ஆனா அந்த வித்தியாசமே அழகான சமநிலையை உருவாக்கும். இது ஒரு வேடிக்கையா இருக்கும் காதல். அதிலே அமைதி நிறைந்த உணர்வும் கலந்து இருக்கும். இதுபோன்று நீங்கள் உங்கள் ஜோடியின் ராசியுடன் ஒப்பீடு பண்ணணுமா? அப்படின்னா கீழே கமெண்ட்ல அவங்க ராசி எழுதுங்க. அதற்கான வீடியோ அடுத்ததாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.